வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். ஒரு கேள்வி தாம்பத்தியம் தொடர்பானது. ஆண் பெண் ரெண்டு பேருமே ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்னன்னா, தாம்பத்திய உணர்வை தூண்டுற மாதிரி இல்ல இருக்கிற தாம்பத்திய உணர்வை இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி ஏதாவது உணவு இருக்கா அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே இந்த பிரச்சனை இருக்குல்ல. சில பேருக்கு தாம்பத்திய உணர்வே இல்லைங்கிறாங்க, சில பேர் இருக்கு ஆனா ஒரு ஆரம்ப நிலையில நின்றுது, அந்த ஒரு ஹைப்பரா இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன உணவு, ஏதாவது பெரிய பட்டியல் மாதிரி வச்சிருக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. வேணா ஒரு பேப்பர் பேனை எடுத்துங்க, நான் சொல்ல சொல்ல எழுதிக்கிறீங்களா? ஏன்னா லிஸ்ட் பெரிய லிஸ்ட், அதுக்கு தான். ஒன்றும் கிடையாது, ஒரே ஒரு விஷயம் தான். பூமிக்கு கீழே விளையிற உணவு எது சாப்பிட்டீங்கனாலும் தாம்பத்திய உணர்வை அதிகரிக்கும். தாம்பத்திய உணர்வு இல்லைன்னா அதிகப்படுத்திடும். ஏற்கனவே வந்து இருந்துகிட்டு இருக்குன்னா அதை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? என்ன காரணம்னா, பூமி கீழே எந்த கிழங்கு நீங்க எந்த நாள் வச்சுங்க, வெங்காயம் வந்து கிழங்கு வகைகள் எதுனாலும் வச்சுங்க, ஆனா பூமி கீழே விளையிற உணவா இருக்கணும். இது எப்படி இது நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு நினைச்சீங்கன்னா நல்லா புரியுங்க. சில ஆசிரமங்கள் இருக்குல்ல, பயிற்சி மையங்கள்லாம் பாத்தீங்கன்னா பூமி கீழே விளையிற உணவு கொடுக்க மாட்டாங்க தெரியுமா? அதுவே ஜெயின் ஃபுட்டுமாங்க, அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க. என்ன காரணம்னா, அந்த மாதிரி நம்ம ஒரு ஆன்மீக பயிற்சியிலையோ இல்லை தியானத்திலேயோ இருக்கும்போது தாம்பத்திய உணர்வு வந்துடக்கூடாதுன்ட்டு பூமி கீழே உணவு கொடுக்க மாட்டாங்க. ஆனா நாம அப்படி கிடையாது, பயிற்சி முடிஞ்சு வந்துடும்ல, நம்ம சாதாரண வந்து குடும்பஸ்தர்கள் தானே. அப்ப நம்ம அந்த பயிற்சி முடிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் அதையே சில பேர் தொடர்ந்துடுறாங்க. வேண்டாம், பூமிக்கு மேல விளையிற உணவு மாதிரியும் கீழே இருக்கிறதையும் சாப்பிடுங்க, அருமையா உணர்வுகள் அதிகமாகும்.